இன்னைக்கு நாங்கள் வந்து நிம்பு சர்பத் பண்ண போகிறோம்.
நன்னாரி சர்பத்.
நான் தான் உங்கள் கார்
நாங்க வந்து இன்னைக்கு நன்னாரி சர்பத் பண்ண போறோம்.
இன்னைக்கு மாஸ்டர் செஃப் யாருன்னு,
நான் உங்கள் கார்த்திகேயனி. தற்போது நான் நன்னாரி சர்பத் போட போகிறேன். நன்னாரி சர்பத்துக்கு தேவையான பொருட்கள் நன்னாரி மற்றும் டம்ளர், எலும்புச்சம்பழமும் தேவை. ஆனால் எங்கள் அண்ணனை தற்போது எடுக்காத காரணத்தினால் நாங்கள் தற்பொழுது காட்ட இயலவில்லை.
ஆனால் இந்த இன்னைக்கு செஃப் யாருன்னு தெரியுமா காய்ஸ்?
ஓவரா உனக்காக
தான் எலுமிச்சம்பழம்.
எலும்புச்சம்பழம் உங்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை, ஆனால் எங்க அண்ணனுக்கு தெரியும்.
இதுதான் கோல்ட் வாட்டர். இதை வந்து ஸோ இதெல்லாம் திங்ஸ் வந்து ரொம்ப நீடட்.
ஐஸ் வாட்டர். இப்போ வந்து
உங்கள்கிட்ட இல்லைன்னா நிம் நன்னாரி சர்பத் வந்து பண்ணவே முடியாது கைஸ். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
செஃப் நானா நீயா?
வெயிலுக்கு தேவை நன்னாரி சர்பத். வெயிலுக்கு
இப்போ வந்து நமக்கு கோல்டு வாட்டர் தேவை. ஆனா இங்க ஒரு பையன் கத்தியை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கான். போய் கத்தியை வைடா.
சால்வ் சால்வ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பதான் கரெக்டா வைக்கணும்.
சால்வ் பண்ண கொடுமா. சரி தள்ளி நித்திங்க பாருங்க.
போய் எடுத்துட்டு வா.
ஐயோ, சால்வ் பண்ணல.
நெக்ஸ்ட்
அதெல்லாம் பண்ண வேணாம், அப்ப கையில இருக்கும்.
ஆளுக்காக
ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து அப்படியே கோல்டு வாட்டர் எடுத்து இந்த இதுக்குள்ள ஊத்தணும்.
அதுக்குள்ளே ஊற்றணும் ஊற்றணும். ஆஹா, சில்லு சில்லுன்னு இருக்கு.
ஏன் இது இத்தனோண்டு டம்ளர்ல இருக்கிற தண்ணி இதுக்குள்ள போயிடுச்சு கரெக்டா? அதுக்கடுத்து இந்த நன்னாரி சிரப் எடுத்து தேவையான அளவு ஊத்திக்கணும்.
ஸோ நாங்கள் ஊற்றுற வரைக்கும் இதை வந்து என் அண்ணனால் திறக்க முடியல.
வாட்டர் பாட்டிலை முடியாத
ஸோ எங்கள் அம்மாவோட ஹெல்ப்பை எடுக்கிறோம்.
நான் இந்த இதை வெட்ட போறேன்.
ஏ ஐயோ போச்சே!
ஏ ஐயோ எலிக்குட்டி
ஏ அப்படி வெட்டக்கூடாது, தப்பு.
எலிக்குட்டி ப்ளீஸ், எலிக்குட்டி எலிக்குட்டி ப்ளீஸ் எலிக்குட்டி.
கையா இருக்க போகுது. இப்ப
வேஸ்ட் பண்ணணும்.
இப்போ நன்னாரி சர்பத்தை இதுக்குள்ளே ஊற்றிக்கணும்.
நீ வெட்டாத, நான் ஊத்துறேன்.
இதை ஊத்திக்கணும்.
நன்னாரி சர்பத்தை ஊற்றிக்கணும்.
தேவையான அளவு இருக்கான்னு பார்த்துக்கணும். இதுக்கு வந்து நாக்கை வச்சு யூஸ் நாக்கை வந்து நாம இப்போ யூஸ் பண்ணணும். இப்போ ஸ்பூனையும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து இது மாதிரி ஒரு கரண்டி இல்லாட்டி ஸ்பூனை வச்சு கிண்டி விட்டுக்கணும். மறக்காம கழுவிக்கோங்க. இதை
கிண்டு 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 கிண்டு.
ஸோ இப்போ வந்து நம்ம கலக்கி பார்த்துட்டோம். இப்போ குடிக்க போகிறாரு.
குடிக்கணுமா?
சாரி
செஃப் ஒன்றும் சொல்லாம நீ. அது நெக்ஸ்ட் வந்து இப்போ லெமன் எடுத்து கட் பண்ணணும். சரியா கட் ஆகுமா?
செஃப், வேறு ஏதாவது கத்தி வேணுமா செஃப்?
இது என்ன மட்டை கத்தியா இருக்கு.
ஸோ செஃப் வந்து கத்தி எடுத்துகிட்டு வந்துட்டாரு.
இது வந்து வட வட கத்தி.
சூப்பரான கத்தி பாருங்க.
நாங்கள் வந்து கட் பண்ணிட்டு இதை டிரான்சிஷன் பண்ணிடுறோம்.
பாய் பாய்.
நான் உடச்சிட்டேன் இந்த லெமனை. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லெமனை எடுத்து கொஞ்சோண்டு ஊற்றிக்கணும்.
செஃப் சூப்பராக பண்ணுறாரு, நாக்கு ஊறுது.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து கிண்டி எடுத்துக்கணும். டேஸ்ட் பார்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சிரப் தேவை. இது வந்து
இருமல் சிரப்பா இல்ல காய்ச்சல் சிரப்பா?
இருமல் சிரப்.
நிம்பு சிரப்.
வாவ்,
இப்போ திரும்ப வந்து கிண்டிக்கணும்.
பாருங்க கைஸ் எவ்வளோ டேஸ்டியாக இருக்கு பாருங்க. எனக்கு ஒரு வாய் கிடைக்குமா செஃப்?
கிடையாது. வாவ், இப்போ பர்ஃபெக்டாக இருக்குது.
நான் வந்து அண்ணன் இங்க நான் வந்து கெஸ்டா இருக்கேன்.
இதுதான் நன்னாரி செஃப்.
அண்ணன் நான் இங்க
செஃபா.
சாரி கைஸ், இதுதான் நன்னாரி.
அண்ணே நான் தான் இங்க அசிஸ்டண்டா இருப்பேன்.
ஆ
நான் இதை வந்து ஆர்டர் பண்ணிருப்பேன்.
ஸோ இதை செஃப் எதுக்கு கட் பண்ணுறாருன்னு எனக்கு தெரியல.
ம் எனக்கும் தெரில. இது அப்படியே இங்கே ஓரமாக மாட்டி வச்சிடலாம். மாட்டி வச்சுட்டா தேவையானது வந்து அப்பப்போ லெமன் கம்மியாக இருக்குன்னா ஊற்றிக்கலாம்.
லட்சமா நீ பச்சை தண்ணி கொடுக்குற வரைக்கும் உனக்கு பஞ்சாயத்து தான் சொல்லிட்டேன்.
ஸோ நம்ம வேணும்னா
இப்போ இந்த கத்தியெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம்.
வேணும்னா நம்ம பாருங்க பார்க்க எப்படி இருக்கு. இப்போ வந்து ஒரு நிமிஷம். இப்போ ஒரு ஃபோ
வீடியோ எடுக்க மட்டும் செய்றீங்க, போடுறீங்களான்னு தெரியும்.
நான் இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுருவேன்.
ஸோ இப்போ வந்து இது வந்து ரெடி ஆயிருச்சு.
சரி, இது யாரு குடிப்பா?
சர்பத் வந்து ரெடி ஆயிருச்சு.
நான் taste பண்ணிக்கலாம் லைட்டா.
So bye, like, share and subscribe. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
எங்கள் வீட்டு எலிக்குட்டி டேஸ்ட் பார்க்க வந்து விட்டார். சொல்லு.
இப்போ வந்து என் தம்பி,
எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு chef.
Thank you.
இப்போ நான் ஒரு
Master nimbu sharbat in the world is my brother.
Chef எனக்கும் கொஞ்சம் கொடுங்க செஃப், கேமராமேனுக்கு ப்ளீஸ் செஃப்.
எல்லாரும் வாய் வச்சு குடிங்க செஃப்.
கொஞ்சம் கேவலம் நமக்கு.
போதும் chef.
இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னா என்னாலேயே நிறுத்த முடியல.
உன்னாலே நிறுத்த முடியும்.
So bye bye guys.
Chef.